அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு காசா நீங்க பாத்தீங்கன்னா அந்த காசால சாதாரணமா ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் எடுத்துட்டு அதுல எல்லாம் சின்ன குழந்தைகளை கஃனிட்டு வச்சா எத்தனை ஜனாசா வைக்கலுமோ அதை தாண்டிய ஜனாசாக்கள். ஃபிரௌன் என்ன பண்ணினானோ பனு இஸ்ராயல்களுக்கு ஆம்பளை புள்ளையெல்லாம் சாகடிச்சா அடுத்த கட்டத்துல அவனுக்கு எதிர்த்து பேச ஆள வரமாட்டான்னு நினைச்சான். அதே இடத்துலதான் அல்லாஹ் மூசா நபி அனுப்பி வச்சான். அதே பனு இஸ்ராயலர்கள் இன்றைக்கு இஸ்ராயல்கள் இன்றைக்கு அதாவது இந்த யகூதிகள் என்ன பண்ணுகிறார்கள்டா, பலஸ்தீனத்துடைய குழந்தைகளை, அதாவது சத்தத்துல குழந்தை பேரு ஒரு ரொம்ப பிரம்மாண்டமா டொன் கணக்குல போற நேரம் குழந்தைகள் போயிரும். ஏண்டா நீங்க தாண்டா வளர்ந்து வந்து எங்களுக்கு அடிக்க வாரீங்க, உங்களை சின்னத்திலே காலி பண்றோம்னு காலி பண்றாங்க. அல்லாஹுடைய சுன்னத்து மாறாது. அவர்கள் தவறிடுகிறார்கள், அவர்கள் வரம்பு மீறி போறார்கள். இந்த உலகத்தில் சாதாரண ஹியூமன் ரைட்ஸ் என்பது சாதாரண மேற்கத்திய நாட்டில போய் வாப்பா புள்ளைய கொஞ்சம் காரமா பேசினா அது பெரிய பிரச்சனை, தட்டினா ஸ்கூல் டீச்சர் அடிச்சா அது பிரச்சனை, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இப்படி பேசுறார்கள். கொத்து கொத்தாக குழந்தைகள் மௌத்தாகிற நேரம், குழந்தைகள் தாக்கப்படுற நேரம், ஒரு ரெண்டு குழந்தை பரவாயில்லை, ஒரு ரெண்டு குழந்தை போனாலும் துடிக்கணும். ஆனால் அதாவது 4000க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் குழந்தைகள் மௌத்தாக்கப்பட்டிருக்கிற நேரம் அந்த காசாவில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பேசுவதற்கு யாருமே இல்லை, பேசுவதற்கு யாரும் இல்லை. நேர்மை நியாயம் என்று பலமான நாடுகள்லாம் வருகுதா? வரவில்லை. அவர்கள் இதைத்தான் அவர்கள் கல்புக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இதை வந்து வழக்கு விசாரிச்சு தான் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படின்னா காசா மக்களோட கோபம்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை ஜன்னாவுக்கு எடுக்கிறதுக்கு அவர்கள் கொடுக்கிற விலை தான் இது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வச்சிருப்பார். ஒரு ஆளுக்கு நோயை கொடுத்து வைத்திருப்பார், ஒரு ஆளுடைய பொருளாதாரத்தை பறித்து எடுத்து அல்லாஹ் ஜன்னாவை கொடுப்பார். ஒரு ஆளுக்கு ஒன்றொன்னா கொடுக்கிற மாதிரி சில பேருக்கு ரூகை எடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜன்னாவை கொடுப்பார். அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த பிள்ளைகளை பார்க்கிற நேரம் காலை கொடுக்குது. என்ன போடுற பொம்ல தலை ஒரு துண்டாகும் உடம்பு ஒரு துண்டாகும் பிளந்து போகுது. புள்ளை இது யாரு மௌத்து யாரு ஜனாசான்னு தெரியாத நிலைமை. தலைகள் வேறதான் உடம்பு வேற. அதனால காலை கொடுக்குறாங்க பிள்ளைகள் உம்மாமார்களுக்கு. காலை கொடுத்தா பிள்ளைகளுடைய பேரை எழுதுறாங்க. மௌத்தாக முன்னாடியே பேரை எழுவது என்பது தன்னுடைய புள்ள பேரை எழுதுறது நாளைக்கு மௌத்தாகலாம் என்ற எண்ணத்தோடு அந்த கை எழுதுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகள் ஐசியூல இருந்தா என்ன மாதிரி துடித்து போகிறோம் அந்த ஈமான கொஞ்சம் பார்த்து அசந்து போகிறார்கள். உலகமே அவர்கள் இவ்வளவு நடந்தும் அல்லாஹ் என்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் என்கிறார்கள், பிஸ்மில்லா என்கிறார்கள், அக்ஸாவுக்கான போராட்டம் என்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம் என்கிறார்கள், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்கிறார்கள். அல்லாஹ் இவர்களை கைவிடுவார் நினைக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் ஒரு போதும் வாக்கு மீற மாட்டான். அல்லாஹ் ஒருபோதும் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று எப்பெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் நிற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். அல்லாஹ் என்ன பாடத்தை நிகழ்த்துறான் தெரியுமா? ஜென்னாவுக்கு கொடுப்பதாக இருந்தா ஜென்னா அவங்களுக்கு சிம்பிளா விட்டுட்டு போனா, நாங்கெல்லாம் முஸ்லீம் இல்லப்பா, கதையை முடிச்சிருங்க, இது வானா இந்த ஓர், நாங்க வாழணும் இல்லை, நாங்க ஜென்னாவை அடையணும். ஒரு வீடியோ உண்டு வைரலா போச்சு. ஒரு பொடியன்ட்ட வந்து ஒருவர் கேட்பாரு, எங்க ஊருக்கு வாரீங்களா போகன்னு கேட்பார். அந்த பொடியன், சின்ன பொடியன் கேட்பான், உங்க ஊர்ல ஷஹாதத்து கிடைக்குமான்னு கேட்பான். சுபஹானல்லாஹ், உங்க ஊர்ல ஷஹாதத்து கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்ல ஆர்மி ட்ரைனிங் என்னன்னு தெரியுமா? ஒரு ஆர்மியோட ஒரு சாதாரண மனுஷனுக்கு இயலாது. ஏனென்றா தின்னாம குடிக்காம 36 மணித்தியாலம் வச்சு அவங்க உடம்ப செஞ்சு எடுப்பாங்க, ஓட சொல்லுவாங்க, தரையில உலா ஓடணும், அந்த மலையில ஏறணும், கடுமையா குதிக்கணும், அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், அப்படி வேலை. அந்த ஆமி அவ்வளவு பலமான ஒரு ஆமி, அவங்களுக்கு தான் எல்லாரும் பயப்படுவாங்களே தவிர மத்தவனுக்கு ஆமி பயப்பட மாட்டாங்க. சின்ன பொடியன் போய் கல் எறிஞ்சா அவன் ஓடுறான். சுபஹானல்லாஹ், ஈமானுடைய பலம் அவர்கள் பக்கத்திலே போ வைக்கிறது, அவர்களை ஓட வைக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் கண்கூடாக இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா என்ன நடத்தி கொண்டிருக்கிறார் தெரியுமா? உலகத்தில் ஒரு பக்கத்தில் எல்லாத்தையும் கொடுக்கிறார் அல்லாஹ். வசதி வேணுமா, வாய்ப்பு வேணுமா, செல்வாக்கு வேணுமா, ஆயுதம் வேணுமா, பலம் வேணுமா, அத்தனையும் ஒரு பக்கத்திலே குமிச்சு விட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய சுன்னத்து வரப்போகிறது என்று அர்த்தம். என்ன அர்த்தம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? அல்லாஹ்வுடைய சுன்னத்து நடக்க போகுது. எது அல்லாஹ்வுடைய சுன்னத்து? எந்த பக்கம் சல்லி போச்சோ, எந்த பக்கம் பலம் போச்சோ, எந்த பக்கம் ஆயுதம் போச்சோ, எது ரொம்ப பலமோ அந்த கூட்டத்தோட பலகீனமான கூட்டத்தெல்லாம் கிட்ட கொண்டு வந்து அந்த பலகீனமான கூட்டம் அல்லாஹ்வை நம்பி இருந்தா அல்லாஹ்வுடைய சுன்னத்து இவர்களை வெத்த வச்சு அவங்கள தோக்க வைக்கிறது. இதுதான் சுன்னத். கது ஹலத் சுன்னத் அல்லாஹ் இல்லத்தி கது ஹலத். அல்லாஹ்வுடைய சுன்னத்து போய்விட்டது நபியே. வலன் தஜிதலி சுன்னத்தில்லாஹி தப்தீலா. அல்லாஹ்வுடைய சுன்னத்தில் எந்த மாற்றத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. எது எந்த மாற்றம்? ரசூலுல்லாஹ் எப்பயுமே உலகத்தின் பார்த்தா பலத்துல ரொம்ப கம்மி தான், காபிர்கள் எப்பயும் பலத்துல மேலதான். அந்த எல்லா பலமும் ஒரு எப்படி மிளகுத்திரி உருவமோ ரோமம் உருகி போச்சு, பாரசீகம் உருகி போச்சு, இஸ்லாம் வல்லரசாக பெருகி வந்துச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யகூதிகள் தப்பான கணக்கு போடுகிறார்கள். அவர்கள் நினைத்து விட்டார்கள், அவர்களுடைய வரலாறு அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் யார் என்று சொல்லுது. ஃபிரௌன் அத்தனையும் அழிக்கிற நேரம் அல்லாஹ்வுக்கு முடியும் ஒரு மூசாவை காப்பாத்தின மூசாவை அரண்மனையில் ஃபிரௌன் வளர்த்தான். இன்றைக்கு இஸ்ரவேலர்கள் இன்றைக்கு காசாவுடைய பிள்ளைகளை கொண்டு விட்டு நாளைக்கு அவர்கள் சந்தோஷமா வாழ நினைக்கிறார்கள். தப்பு கணக்கு போடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால் சொல்கிறேன், பலமாக இஸ்ரேலுக்கு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை. எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்றை ஒன்று அந்த மக்களை நினைத்து அழுது துவா கேளுங்கள். அந்த துவா போதும் பெரியவர்களே. அல்லாஹ்விடம் நிறைய சொல்லுங்கள், அங்கு நடக்கிற அநியாயங்களை சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த துவாவை நீங்கள் அதிகமாக கேளுங்கள். முஸ்லீமுடைய பார்வை காசா மக்களோடு அல்லாஹ் கோபம் என்றல்ல, முஸ்லிமுடைய பார்வை அல்லாஹ் இரக்கம், அல்லாஹ் அவர்களை தெரிவு செய்கிறான் என்ற அர்த்தம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பார்வையோடு நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தாண்டி தான் ஜன்னாவுக்கு போகலாம். அதனால் ஒவ்வொரு இரவுலையும் உருக்கமான முறையில் ஆமன ரசூல் ஓதுங்க. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். நிறைய ஓதுங்கள், புரிந்து ஓதுங்கள், விளங்கி கேளுங்க. பலமா, அதாவது ரொம்ப சின்ன சோதனையோடு ஜன்னாவுடைய பெரிய அந்தஸ்தை கேட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.